வணக்கம். யார் சித்தர் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 8 வகையான சித்திகள் இருக்குது. அந்த 8 வகையான சித்திகளில் கரை தேர்ந்தவர்கள், கை தேர்ந்தவர்களை தான் நம்ம சித்தர்கள்னு சொல்கிறோம். அந்த 8 வகையான சித்திகள் என்னென்னு பார்க்கலாம். அனிமா, அதாவது அணுவைப் போல தேகத்தை மிகச் சின்னதாக சுருக்கக்கூடிய வல்லமை கொண்ட தன்மைக்கு தான் அனிமான் பேர். ரெண்டாவதாக மகிமா, மலையை போன்ற தன் தேகத்தை பெரிதாக்கி கொள்ளும் தன்மையை தான் மகிமான்னு சொல்கிறோம். மூன்றாவதாக லகிமா, காற்றைப் போல லேசாக தன் உடம்பை ஆக்கி கொள்ளுதல், அதை தான் லகிமான்னு சொல்கிறோம். நான்காவதாக கரிமா, மலையைப் போல இரும்பை போல தன் உடம்பை கனமாக்கி கொள்ளுதல் அல்லது பாரமாக இருத்தல், அதை தான் கரிமான்னு சொல்கிறோம். ஐந்தாவதாக பிராத்தி, தன் மனதில் நினைத்த அனைத்தையும் அடைதல், எல்லாவற்றையும் தன் வசப்படுத்துதல், இதை பிராத்தின்னு சொல்கிறோம். ஆறாவதாக பிரகாமியம், அதாவது தன் உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு கூடு விட்டு கூடு பாயும் தன்மை கொண்டது, அல்லது தண்ணி மேலே நடக்கிறது, தண்ணிக்குள்ளே இருக்கிறது, இதை பிரகாமியம்னு சொல்கிறோம். ஏழாவது ஈசத்துவம், பிரம்மா விஷ்ணு சிவன் போன்ற கடவுள்களிடம் நேரடியாக பேசும் தன்மை ஆற்றல் கொண்டவர்கள், அதை ஈசத்துவம்னு சொல்கிறோம். எட்டாவதாக வசித்துவம், எல்லாவற்றையும் உலகில் உள்ள எல்லாவற்றையும் தன் வசப்படுத்தும் தன்மை கொண்டவர்கள், ஆற்றல் கொண்டவர்கள், இதைத்தான் வசித்துவம்னு சொல்கிறோம். இந்த 8 சித்திகளை கைதேர்ந்தவர்கள் மட்டுமே சித்தர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.